படித்ததால் வந்து கதிர் வர வேண்டிய வெள்ளாமை வந்து கதிர் வருதில்லை. கதிர் வார கதிரும் வந்து வெறும் பதறாக வெள்ளையாக வருது. இந்த கதிர் வர வேண்டிய வெள்ளாமை வந்து கதிர் வராமலே கதிருக்குள்ளே இந்த இப்படியோ செத்து போகுது. கதிரும் பாருங்க எல்லாம் செத்து இருக்கு. உள்ளுக்குள்ளே கதிர் வராது. இதாங்க வார கதிரும் எல்லாம் பதறாக தான் வரும். இதில் ஒரு நெல்லும் வராது. இந்த கதிர் வரையும் மாட்டிச்சு. இதை பாருங்க எல்லாம் கருகி போயிருக்கு. அதால் வந்து முழுமையான நஷ்டம்தான் இந்த வயலுக்கு ஏற்பட்டிருக்கு. சிறிய அளவில் இந்த நஷ்டம் இல்லை. எல்லாம் கதிர் பதறாக தான் வருது, ஒரு நெல்லும் இல்லை இதில். நான் வந்து காண்டீபன் கந்தளா பிரதேசத்தில் வசித்து வரேன். நான் வந்து தம்பலகாமம் ஆதிகோணநாயகர் தேவஸ்தானத்துக்குரிய வயல் 5 ஏக்கரை இந்த முறை சிறுபோக நெற்செய்கைக்காக பெற்றுக்கொண்டு இந்த வயலில் செய்து வந்தேன். நான் செய்து வரும்போது வயல் கதிர்வார தருவாயில் வந்து இந்த வயலுக்கு வந்து ரவுண்டாக படிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இதுக்கு முதல் செய்த கோயிலால் செய்கைக்காக வழங்கப்பட்டிருந்தவங்க தான் இதை செய்திருப்பாங்கன்னு சந்தேகப்படுறேன். இது எப்படி அடிபட்டிருக்குன்னு சொன்னால், வயல் நீட்டுக்கும் போய் வரம்பு வழியால் போய் ஒத்தப்பூ போட்டு ரெண்டு பக்கமும் அடிச்சிருக்கு. ஒரு வரவையில் ஒரு சின்ன சதுர பட துண்டு தான் மிச்சமாகுது. மற்ற அவ்வளோ வந்து ரவுண்டாக படிபட்டிருக்கு 5 ஏக்கருக்கும். அதால் வந்து இதுக்கான நீதியை வந்து எனக்கு பெற்றுத்தரணுமென்று கேட்டுக்கொள்கிறேன்.
கந்தளா எந்த இடம் இது?
Kantalai போட்டங்காடு பகுதியில் உள்ள செட்டிக்காடு விவசாய சம்மேளனத்துக்குட்பட்ட விவசாய காணி தான் இந்த 5 ஏக்கர். இந்த எண்ணெய் அடித்தது சம்பந்தமாக நான் போலீசாரிடமும் முறைப்பாடு செய்துள்ளேன். விவசாய கமநல சேவை அலுவலகத்திலும் கடிதம் மூலம் முறைப்பாடு செய்துள்ளேன். விவசாய சம்மேளனத்துக்கும் தெரியப்படுத்தி கடிதம் கொடுத்துள்ளேன். ஆதிகோணநாயகர் தேவஸ்தானத்துக்கும் தெரியப்படுத்தியுள்ளேன்.
அவர்கள் வந்து பார்த்தார்களா?
அவர்கள் வந்து கோயில் திருவிழா மகோத்சவம் நடக்கிறதால வந்து இந்த கிழமையோட முடிகிற தருவாயில் வருவார்கள் பார்வையிடக்காக. விவசாய சம்மேளனத்தால் வந்து பார்த்து போயிருக்காங்க, போலீஸால் வந்து பார்த்து போயிருக்காங்க, கமநல சேவை நிலையத்தால் வந்து பார்த்து போயிருக்காங்க.